السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فليؤد الذي اؤتمن أمانته وليتق الله ربه ولا يبخس منه شيئا. فقال رسول الله صلى الله عليه وسلم: لكل غادر لواء، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தில் அருள்படை அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா நிஅமத்துகளையும், எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய சூழலில் அதிகமாக ஏமாற்றங்கள், அதிகமான மோசடிகள் பல்வேறு வாயிலாக ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட விஷயத்தையோ அல்லது அந்த மனிதனுடைய பொருளாதாரத்தையோ பணத்தையோ செல்வத்தையோ சூறையாடுவதற்காக ஏராளமான மோசடிகள் சர்வதேச அளவில், உலகளாவிய அளவில் நடைபெற்று வருகின்றது. அரசு சார்ந்த அமைப்புகளும் தங்களால் முடிந்தவரை அது குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினுடைய பொருளாதாரம் குறிவைத்து மோசடிக்கு உள்ளாக்கப்படுகின்றது.
நமக்கெல்லாம் தெரியும், ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு பெருங்கொண்ட நிறுவனத்துல பெருங்கொண்ட தொகையை முதலீடு செய்த முஸ்லிம்கள், குறிப்பாக நமது ஊர் வாசிகள், அவர்கள் மோசடிக்குள்ளாக்கப்பட்ட விஷயம். இது போன்ற ஆசை வார்த்தைகளினால் இவ்வளவு முதலீடு செய்கின்ற பொழுது இத்தனை நாட்களில் இவ்வளவு மடங்கு லாபம் என்ற ஒரு ஆசை வார்த்தைகளினால் ஆண்கள் என்பதையும் தாண்டி சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் அதன் மீது கொண்ட பேராசையினால் தங்களிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இழந்து அதில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள் இதுல முதலீடு செய்தால் இவ்வளவு மடங்கு லாபம் என்கின்ற இந்த மோசடிகளையும் தாண்டி இன்னைக்கு வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, சமீப காலமாக இஸ்லாமிய சமூகத்தினுடைய பொருளாதாரம் வெளி ஆட்களையும் தாண்டி முஸ்லீம்களானாலேயே சூறையாடப்படுகின்றது. அது வணக்க வழிபாடுகளை வைத்து நான் தெளிவா விளங்குற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒரு சில சமீப காலங்கள்ல இந்த உம்ரா செல்பவர்களுக்கான தொகை அல்லது ஹஜ்ஜிக்கான தொகை இது போன்ற விளம்பரங்களினால் தங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி இபாதத்து செய்ய வேண்டும், அங்கு சென்று அந்த மக்கா நகரத்தில் அங்கே அல்லாஹ்வுடைய இல்லமாக இருக்கக்கூடிய காபத்துல்லாவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய எத்தனையோ நபர்களினுடைய பொருளாதாரம் ஹஜ் உம்ரா சர்வீஸ் என்கின்ற பெயரில் சூறையாடப்படுகின்றது. ஒரு ஆள் ரெண்டு பேருன்னு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஊரே ஏமாற்றப்படக்கூடிய சூழலில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். நமக்கெல்லாம் தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியை சார்ந்த ஒரு பெண்மணி, அவங்க சென்னையை சார்ந்த ஒரு உம்ரா சர்வீஸ்ல உம்ரா செல்வதற்காக வேண்டி அவங்க அவங்களுடைய உறவினர்கள் எல்லாத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட 36.5 லட்சம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா உம்ரா செல்வதற்காக வேண்டி அவர்கள் பணம் செலுத்துகின்றார்கள். அந்த பணம் செலுத்திய பணத்துக்காக வேண்டி எல்லா விஷயங்களும் திரும்பி திரும்பி கேட்டுட்டே இருக்கும்பொழுது, என்கொயர் பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது விசா வருவதில் தாமதமாகின்றது, பாஸ்போர்ட் அப்ரூவல்ல தாமதமாகுது, மெடிக்கல்ல தாமதமாகுது என்று எல்லா விஷயங்களையும் கூறி கடைசியில அந்த மனிதர் தலைமறைவாகிவிட்டார் என்கிற ஒரு செய்தியோடு சமீப காலத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காணொளி ஒண்ணு ஒரு வாட்ஸ்அப்ல சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி வந்தது. டிராவல் ஏஜென்சி நடத்துகிறோம் என்கின்ற பெயரில் அவர்களுக்கு மேல் உள்ளவர்கள் அவர்களை ஏமாற்றுகின்ற பொழுது இவர்களிடத்தில் பணம் செலுத்தியவர்களை இவர்கள் ஏமாற்றுவதும், அதே போன்று மக்களிடத்தில் முஸ்லீம்கள் மற்ற சமூகத்தினர்கள் நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்பதையும் தாண்டி நம் சமூகத்தினர்களே நம்மை இது போன்ற பொருளாதார மோசடிக்கு உள்ளாக்குகிறார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதோடு அதில் விழிப்புணர்வாக இஸ்லாமிய சமூகம் இருக்க வேண்டும். இதுக்குன்னே சில ஏஜென்சிஸ் திட்டமிட்டு ஆரம்பிக்கப்படுகின்றது. மக்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை இது போன்று பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு மோசடி செய்து அவர்களை ஏமாற்றுவதற்காக வேண்டி திட்டம் போட்டு இது போன்ற ஏஜென்சிகள் எல்லாம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இஸ்லாமிய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் விளம்பரங்கள் அதிகமாக பார்க்கிறோம். அதே போன்று ஹரமுக்கு அருகில் தங்குமிடம் அப்படின்ற அந்த விளம்பரம், அதே மாதிரி அறுசுவை உணவு, தமிழகத்து உணவு, இது போன்ற விளம்பரங்களின் மூலமாக ஏமாந்து அல்லது நம்பிக்கை வைத்திருக்கிற நபர்கள் பரிந்துரை செய்வதன் மூலமாக ஒரு சேவையை, ஒரு உம்ரா ஹஜ் சேவையை தேர்ந்தெடுத்து, அதே போன்று அந்த ஹஜ் சர்வீஸினுடைய உம்ரா குறைந்த அமௌண்ட், எந்த நிறைய பேர் எவ்வளவு தொகை சொன்னாலும் சொல்லக்கூடிய தொகைகள்ல எந்த ஏஜென்ட் வந்து ரொம்ப குறைவான தொகை சொல்கின்றார்களோ அதை தேர்ந்தெடுப்பதிலும், அல்லது அந்த ஏஜென்சியினுடைய திறந்து வைத்தவர், அந்த ஏஜென்சியை ஆரம்பித்து வைத்தவர் அல்லது அந்த ஏஜென்சிக்கு வழிகாட்டுதல் வழங்கக்கூடியவர் மிக பிரபலியமான நபராக இருக்கின்ற பொழுது அந்த ஏஜென்சியை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமூகம் மாறி அதற்கு பின்னால் கிட்டத்தட்ட பெருங்கொண்ட பொருளாதாரத்தை இழந்து வருகின்றோம். சமுதாயத்தினுடைய இந்த ஹஜ் உம்ரா சர்வீஸ்ல ஏமாற்றப்படுகின்ற தொகை அல்லது அது சம்பந்தமாக நாம் ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கின்ற பொழுது, அது சம்பந்தமான விஷயங்களை நாம படிக்கும் பொழுது இதுவரைக்கும் கம்ப்ளைண்ட் ஆனது வெறும் 3% நபர்கள் மட்டுமே என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, இது போன்ற பணத்தை இழந்தவர்கள் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக புகார் கொடுத்திருக்கின்றார்கள். 3% மட்டும் தான் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஏமாந்தவங்களுடைய சராசரி வயசு பார்த்தோம்னு சொன்னா 42 வயசு. 40ல இருந்து 50 வரைக்கும் உள்ள அந்த வயதினர்கள் அவர்கள் பார்க்கக்கூடிய விளம்பரங்கள், அவர்களுக்கு வரக்கூடிய பரிந்துரைகளின் மூலமாக பெருங்கொண்ட பொருளாதாரத்தை இழந்து வருவதாக இஸ்லாமிய சமூகத்தினுடைய பொருளாதாரத்தினுடைய ஆய்வினுடைய பின்னணியில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சென்ற வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட 18 லட்சம் பேர் ஹஜ்ஜி செஞ்சாங்க. செஞ்ச அந்த 18 லட்சம் பேர்ல 90% வெளிநாட்டு நபர்கள் தான். 90% வெளிநாட்டு நபர்கள். அதே மாதிரி இந்த மோசடி முன்னாடி ரொம்ப இருந்துச்சு. இப்ப அதை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சவுதி அரசாங்கமே nusuk.sa அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இணையதளத்தை உருவாக்கி நாம உம்ரா செய்ய போறோம் அல்லது ஹஜ் செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா அது குறித்த விவரங்களை அல்லது தங்குமிடம் குறித்த விஷயங்களை அல்லது போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாமே தெரிந்து கொள்வதற்காக வேண்டி அந்த nusuk.sa அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இணையதளத்தை அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டதற்கு பின்னால் இந்த குற்றம் கிட்டத்தட்ட ஒரு 10% குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்தினர்கள் இது போன்ற விஷயத்துல விழிப்புணர்வு இல்லாததன் விளைவாக இது போன்ற விஷயத்துல ஆர்வத்தோடு அமல் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பெருங்கொண்ட ஆர்வத்தினால் பெருங்கொண்ட பொருளாதாரத்தை இஸ்லாமிய சமூகத்தினர்கள் இழந்து வருகின்றார்கள்.
விளம்பரங்களை பார்த்து ஏமாந்துடுறோம். ஒரு 5 விளம்பரங்களை பார்க்கும் பொழுது எந்த ஏஜென்சில கம்மியான தொகை இருக்குதோ அதை பார்த்து என்ன செய்யறோம்னு சொன்னா ஏமாந்துடுறோம். அல்லது தங்குமிடம் குறித்து அல்லது உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த விளம்பரங்கள் வருவதன் மூலமாக நாம் ஏமாந்து வருகின்றோம். பொதுவாக இஸ்லாத்தினுடைய பார்வையில் ஏமாற்றுதல், ஏமாறுதல் என்பது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். நாம ஒரு ஆள்கிட்ட ஏமாந்துடவும் கூடாது, நாம ஒரு ஆளை ஏமாத்திரவும் கூடாது. குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நம்மிடத்தில் அமானிதமாக ஏதாச்சும் ஒரு விஷயம் கொடுக்கப்படுகின்ற பொழுது, வெறும் இது போன்ற விஷயங்கள் மட்டுமல்ல, இது போன்ற இபாதத்துகள், ஹஜ் உம்ரா சர்வீஸ் மாதிரியான விஷயங்களையும் தாண்டி எந்த ஒரு விஷயமாக இருந்தால், ஒரு பொறுப்பாக அல்லது ஒரு பொருளாக அல்லது ஒரு பொருளாதார விஷயமாக அல்லது செல்வங்களால் நமக்கு ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டு இதை அமானிதமாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று நமக்கு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த அமானிதத்தை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். இது இன்னொரு ஆள் நம்மகிட்ட நமக்கு கொடுக்கிறது அல்ல. அல்லாஹு தாலாவும் நமக்கு செல்வத்தை கொடுக்கின்ற பொழுது, நம்மை பொருளாதார விஷயத்தில் அல்லாஹு தாலா மேலோங்கியவனாக வைக்கின்ற பொழுது அது குறித்த அமானிதத்தை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய சமூகமாக இஸ்லாமிய சமூகம் மாற வேண்டும். இன்னைக்கு பொருளாதாரத்தை எப்படி எடுக்கின்றோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்தது போல் பின்னாடி ஒரு காலம் வரும், நிறைய பொருட்களை சம்பாதிப்பாங்க, நிறைய பொருளாதார வசதிகள் என்னுடைய உம்மத்தினர்களுக்கு திறந்து விடப்படும். ஆனா சமுதாயத்துல அமின் ஹலாலின் அவ் ஹராமின், வரக்கூடிய பொருளாதாரம் ஹலாலா ஹராமா என்று பார்க்காத அளவிற்கு மக்கள் உருவாகின்றார்கள். அந்த காலம் வருகின்ற பொழுது முஸ்லிம்களினுடைய அழிவை நீங்கள் எதிர்நோக்குங்கள் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நாம ஏமாறுறதையும் தாண்டி வெளி சமூகத்தினர்கள், பிற நாட்டவர்கள் நம்ம ஏமாத்தினாங்க அப்படின்றதையும் தாண்டி நம்மோடு பிணைந்து வாழக்கூடிய நபர்களே நமக்கு மோசடி செய்யக்கூடிய ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமூகம் மாறி வருகின்றது. இது ஒரு ஹஜ் உம்ரா சர்வீஸ் மட்டுமல்ல, எல்லா விஷயத்திலேயும் ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை ஏமாற்றக்கூடாது, ஏமாறாமல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நம்ம ஒரு ஆளை ஏமாத்துறோம் அப்படின்னு சொன்னா ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, லிகுல்லி காதிரின் லிவாவுன். ஒரு சின்ன விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோசடிக்கு என்று அளவை நிர்ணயிக்காமல் ஒரு சிறிய பொருளை ஏனும் ஒருவன் மோசடியால் பெற்றுக் கொள்கிறான் அல்லது பிற மனிதருக்கு அந்த மனிதன் மோசடி செய்கிறான் என்று சொன்னால் லிகுல்லி காதிரின் லிவாவுன், நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா அவனுடைய பிட்டத்தோடு சேர்த்து ஒரு கொடியை அல்லாஹ் தஆலா அவனுக்கு கொடுப்பான். மோசடிக்கான கொடி கொடுக்கப்படும் மறுமையில. எந்த அளவுக்கு நாம மோசடி செய்யறோமோ அந்த அளவு அந்த கொடியினுடைய உயரம் இருக்கும். நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோசடிக்கான கொடி, மோசடியினுடைய அளவு, உயரம். நாளைக்கு மறுமையில பார்த்து இது என்ன கொடி என்று எல்லாரும் கேட்கின்ற பொழுது அனைத்து மக்களுக்கு முன்னிலையில் ஹாதா ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார் இந்த மனிதனை மோசடி செய்ததற்காக வேண்டி, இந்த விஷயம் இந்த மனிதனை ஏமாற்றியதற்காக வேண்டி, இவனை அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி இவனுடைய பிட்டத்தில் கொடி குத்தப்பட்டுள்ளது என்று நாளை மறுமையில் சொல்லப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்.
இன்னைக்கு மார்க்கத்தின் பெயரால் ஏமாற்றுவது போன்ற விஷயத்துல ரொம்ப விழிப்புணர்வோட கவனமாக இஸ்லாமிய சமூகத்தினர்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மோசடிக்கும் ஒவ்வொரு விதமான தண்டனையை ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லி தந்திருக்கின்றான். சாமிரின்னு சொல்லக்கூடிய ஒருவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடல் பிளந்து காப்பாற்றப்பட்டதற்கு பின்னால், ஃபிரௌனுடைய சமூகம் அழிக்கப்பட்டதற்கு பின்னால் ஒரு ஊரை அந்த பனீ இஸ்ரவேலர்கள் கடந்து செல்கின்ற பொழுது ஒரு ஊர் மக்கள் அந்த ஒரு மரத்தை வணங்கக்கூடிய விஷயத்தை பார்க்கின்ற பொழுது பனீ இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, இஜ்அல் லனா இலாஹன் கமா லஹும் ஆலிஹா, அவங்க எப்படி மரத்தை வணங்குறாங்களோ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்க ஏற்படுத்தி தாங்க, நாங்க வணங்கணும் அப்படின்னு. மூசா அலைஹிஸ்ஸலாம் தடுத்துறாங்க. கடைசியில மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட பேச போகும் பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த சாமிரின்னு சொல்லக்கூடிய நபர், சாமிரின்றவன் யாருன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் வளர்க்கப்பட்டவன். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த விஷயத்தை எந்த இடத்தை கடந்து சென்றாலும் அவர்கள் கடந்து செல்லக்கூடிய இடமெல்லாம் அப்படி பசுமையாக மாறும். சாமிரி பார்க்கிறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடந்து செல்கின்ற பொழுது அவங்க காலடி தடத்தில் ஏதோ ஒரு ஆற்றல் இருக்குதுன்னு நினைத்துக் கொண்ட சாமிரி அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலடி தடப்பட்ட மண்ணை எடுத்து வைத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்றதற்கு பின்னால் இவன் பனீ இஸ்ரவேலர்கிட்ட போய் பேசுறான், நான் உங்களுக்கு ஒரு கடவுளை ஆக்கி தரேன்னு சொல்லிட்டு அவர்களிடத்தில் இருந்த ஆபரணங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு மாட்டினுடைய உருவமாக செய்து அந்த மண் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய காலடிப்பட்ட மண்ணை அந்த மாட்டின் மீது தூவுகின்ற பொழுது சத்தமிடக்கூடிய காளை கன்றாக மாறியது. உடனே மக்கள் எல்லோரும் என்ன செஞ்சாங்கன்னா அந்த காளை கன்றுக்கு சிரமணையக்கூடியவர்களாக, காளை கன்றை வணங்கக்கூடியவர்களாக மாறினார்கள். அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்ததற்கு பின்னால் அந்த சாமிரியை அடித்து துரத்தி அந்த சாமிரிக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? கியாமத்து நாள் வரைக்கும் சாமிரி தொடர்பாக அவனை தொடர்ந்து வரக்கூடிய அவனுடைய சந்ததிகள் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், என்னை யாரும் தீண்டாதீர்கள், என்னை யாரும் தீண்டாதீங்க, என்னை யாரும் தொடாதீங்க என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் என்ற தண்டனையை அல்லாஹ் தஆலா சாமிரிக்கு கொடுத்தான். மார்க்கத்தின் பெயரால் இது போன்ற மோசடிகளில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்கு மட்டுமல்ல கியாமத்து நாள் வரை அவர்களுடைய சந்ததியினரை அந்த விஷயம் பாதிக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கத்தின் பெயரால் இது போன்ற மோசடிகள்ல ஈடுபடும் பொழுது அது நம்மை மட்டுமல்ல, நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய கியாமத்து நாள் வரை வரக்கூடிய சந்ததிகளை அது பாதிக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அல்லாஹ் தஆலா ஒரு சின்ன விஷயத்துல மோசடி செய்து விட்டால் அல்லாஹ் தஆலா அதற்கான தண்டனையை கடுமையாக கொடுப்பான். ஹைபர் யுத்தம் நடக்குது. ஹைபர் யுத்தத்துல மித்ஆம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, மிதாம் என்று சொல்லக்கூடிய சஹாபி இரவு நேரத்துல சரியான குளிர், இந்த ஹைபர் யுத்தம் முடிகின்ற அந்த நேரத்துல இந்த சஹாபி அந்த சேர்த்து வைக்கப்பட்ட கனிமத்து பொருளில் இருந்து ஒரு போர்வையை எடுத்து குளிருக்காக வேண்டி போர்த்திக் கொள்கின்றார்கள். அது இன்னும் பங்கு வைக்கப்படவில்லை கனிமத்தினுடைய பொருள். மறுநாள் போர் நடக்கின்ற பொழுது ஹைபர் யுத்தத்துல மிதாம் சொல்லக்கூடிய சஹாபி நல்லா போர் செய்யறாங்க, போர் செஞ்சு ஷஹீத் ஆயிடுறாங்க. மற்ற சஹாபிகள் எல்லாம் அந்த சஹாபியை பார்த்து, ஹாதா ஷஹீது, இவ்வளவு பெரிய அந்தஸ்து அடைஞ்சிட்டாரு, ஷஹீதுடைய அந்தஸ்தை இந்த தோழர் அடைந்து விட்டார் என்று எல்லா சஹாபிகளும் சுப செய்தி சொல்லுகின்ற அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. வந்து சொன்னாங்க, அவர் ஹைபரினுடைய அந்த யுத்தத்தில் கிடைத்த கனிமத்து பொருட்களை பங்கு வைப்பதற்கு முன்னால் ஒரு போர்வையை குளிருக்காக எடுத்து போர்த்தி கொண்டார். அந்த போர்வையை போர்த்திய நேரமெல்லாம் அவருக்காக வேண்டி நாளைக்கு மறுமையில் அவர் மீது ஊற்றப்படுவதற்காக வேண்டி நரக நெருப்பு போர்வையாக தயார் செய்யப்படுகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், ஒரு சின்ன விஷயம் தானே, இதுல என்ன வந்துட போகுது, இதை யாரு பார்க்க போறா, இதனால என்ன விளைவு நடந்துரும் என்று நாம் நினைத்துக் கொண்டு செய்யக்கூடிய எல்லா சின்ன சின்ன மோசடிகளுக்கு பின்னாலும் நமக்காக வேண்டி அங்கே நரகம் தயார் செய்யப்படுகின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்முடைய சாதுரியத்தினால், நமக்கு இருக்கின்ற அறிவினால் நாம எல்லாரும் என்ன செஞ்சிடும், மோசடி செய்கிறோம், அதிகமான பொருட்களை சம்பாதிக்கின்றோம், அதிகமான விஷயங்களை பொருளாதார சம்பந்தமாக பெயர்களை எல்லா விஷயங்களையுமே நம்முடைய சாதுரியத்தினால் நாம் அடைந்து கொள்கிறோம் என்பதாக நாம் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். மர்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி அவங்க ஆளுநராக இருக்கும் பொழுது அந்த சஹாபிட்ட அர்வா பின்த் உவைஸ் சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி வர்றாங்க. அர்வா பின்த் உவைஸ். இன்னைக்கு மோசடின்றது வெறும் பொருளாதார சம்பந்தப்பட்ட மட்டுமல்ல, அபகரிப்பு, நில அபகரிப்பு அல்லது வேறு சில விஷயங்களை ஒன்று சேர்ந்து தொழில் ஆரம்பித்து அதற்கு பின்னால் அவருக்கு மோசடி செய்வது, இப்படி இஸ்லாமிய சமூகத்துல தொடர்ச்சியாக நிறைய மோசடிகள் வளர்ந்து வருகின்ற பின்னணியில இந்த விஷயத்தை நாம் ஆழமாக விளங்க வேண்டும். அந்த அர்வா பின்த் உவைஸ் என்ற பெண்மணி வந்து இந்த மர்வான் சொல்லக்கூடிய கவர்னராக இருக்கக்கூடிய அந்த ஆளுநர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவினால் சுப செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபிகள்ல சயீத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபியும் ஒரு ஆள். இந்த அருமாண்ட பெண்மணி வந்து சொல்றாங்க, சயீதுன்னு சொல்லக்கூடிய அந்த சஹாபி இருக்கிறாங்களே, அவங்க வந்து என்னுடைய நிலத்தின் ஒரு பகுதியை அபகரித்துக் கொண்டார். நிலம் முழுவதும் அல்ல, நிலத்தினுடைய ஒரு சிறிய பகுதியை அபகரித்துக் கொண்டார். நீதிபதியாக இருக்கக்கூடியவங்க மர்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவால் சுப செய்தி சொல்லப்பட்ட சஹாபி ஒரு பொழுதும் இது போன்ற மோசடியில் ஈடுபட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை துரத்தி விட்டுறாங்க. இந்த பெண்மணி நீதிபதிட்ட போன உடனே நீதி கிடைக்கல. ஆனா எப்படியாச்சும் அந்த சஹாபியின் மீது பொய் குற்றம் சுமத்தி அந்த நிலத்தை அபகரிச்சிடணும். இப்ப யோசிக்கிறாங்க, சாதுரியமா செயல்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதிக்கு தெரிந்த ஒரு 2 நபர்களை போய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பாக்குறாங்க.
இந்த மாதிரி சயீதுன்னு சொல்லக்கூடிய சஹாபி என்னுடைய நிலத்துல ஒரு பகுதியை அபகரிச்சுட்டாங்க. உடனே அந்த ரெண்டு பேரும் நேரா அந்த சஹாபிட்ட போறாங்க. சயீதுன்னு சொல்லக்கூடிய சஹாபிட்ட போயிட்டு அந்த பெண்ணுக்காக பேசுறாங்க. இந்த மாதிரி இந்த பெண்மணி உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லி இருக்கிறாங்க, நீங்க அந்த பெண்மணியினுடைய நிலத்தினுடைய ஒரு பகுதியை அபகரிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி. உடனே அந்த சஹாபி, மா சமயத்தை உங்களுக்கு தெரியாதா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் பிறருடைய நிலத்தினுடைய ஒரு பகுதியை அபகரிக்கின்றாரோ அது 7 நிலங்களாக மாற்றப்பட்டு நாளை மறுமையில் அவருடைய கழுத்தில் தொங்கவிடப்படும் என்ற செய்தியை என்னுடைய தூதர், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து இந்த காதை முடிச்சுட்டே சொன்னாங்களா, இந்த காது வழியாக அதை நான் செவிமடுத்திருக்கின்றேன், அதை நான் கேட்டிருக்கிறேன், அப்படி கேட்டு நான் இப்படி நான் இந்த பெண்ணுடைய நிலத்தை அபகரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த சஹாபி துஆ செய்றாங்க, யா அல்லாஹ், இந்த பெண்மணி சொல்வது பொய்யாக இருந்தால் இந்த பெண்மணியை நீ குருடாக்கி விடு. எந்த நிலம் குறித்து என் மீது அவர் குற்றம் சுமத்துகின்றாளோ அந்த நிலத்திலேயே இவளை மரணமடைய செய் அப்படின்ற மாதிரி அந்த சஹாபி துஆ செஞ்சிடறாங்க. அப்படியே கொஞ்ச நாள் கழித்து எந்த நிலம் குறித்து இந்த பெண்மணி புகார் செய்தாலோ அந்த நிலத்திலேயே இவள் நோய்வாய்ப்பட்டு இறந்ததோடு மட்டுமல்லாமல் இவள் கண் பார்வை அப்படியே பறிக்கப்பட்டு விட்டது. அந்த ஊர்ல யாராச்சும் ஒரு ஆளை திட்டணும் அப்படின்னு சொன்னா எப்படி பேச்சு மாறிடுச்சுன்னா, அர்வாவை அல்லாஹ் தஆலா அந்த பெண்மணியை பார்த்து, அர்வா அந்த பெண்மணி அர்வா என்கின்ற பெண்மணியை அல்லாஹ் தஆலா எப்படி குருடாக்கினானோ அதே மாதிரி உன்னை அல்லாஹ் குருடாக்கட்டும் என்று அந்த பெண்மணியினுடைய விஷயங்கள் பிரபலமாகி அந்த பெண்மணி குறித்து திட்டுவதற்காக வேண்டி அந்த பெண்மணியை பார்க்கக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் தஆலா அங்கே உருவாக்கி கொடுக்கிறான் என்று சொன்னால், தன்னுடைய சாதுரியத்தினால், நம்மளுடைய திறமையினால் நாம் மோசடி செய்கின்றோம், அது வெளியே தெரியவில்லை. நாம் உயர்ந்த இடத்தில் இருப்பதனால் நமக்கு கீழே இருப்பவர்களில் மோசடி செய்தால் அது நிலமாக, பொருளாக அல்லது எந்த விஷயமாக இருந்தாலும் நம்முடைய சாதுரியத்தினால் இதை நாம் நகர்த்துகிறோம் என்று நகர்த்தினால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மை கேவலமான முறையில் மரணம் அடைய செய்வான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சர்வசாதாரண உறவினர்களுக்கு மத்தியில, தாய் தகப்பனுக்கு மத்தியில இது போன்ற அபகரிக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக நடந்து விடுகின்றது. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகை தஅவத்தல் மல்தூம், ஒருவன் அநீதம் இழைக்கப்படுகிறான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ் தஆலாவிடத்தில் கரம் ஏந்துகின்ற பொழுது அவனுடைய துஆவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் அப்படின்னா, ஃபைனஹா லா பைனஹுமா ஹிஜாப், அவனுக்கும் அந்த துஆவிற்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில எந்த திரையும் இல்ல, நேரடியா அந்த துஆ அல்லாஹ்வை சென்றடைகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், மோசடி சம்பந்தமாக மோசடி செய்கின்ற பொழுது எந்த அளவிற்கு நாம் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வோடு நாம் இருக்க வேண்டும்.
ஹஜ்ஜி உம்ரா சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமான சௌகரியங்களை எதிர்பார்க்கக்கூடிய நபராக நாம் மாறிட்டோம். எந்த சொல்ல போனா எந்த ஹோட்டல் பக்கத்துல இருக்குது, எந்த ஹோட்டல் இருந்தா இபாதத் செய்வது மீது ஆர்வம், அதையும் தாண்டி அந்த இபாதத்துகள் மீதான ஆர்வத்தையும் தாண்டி நாம் என்னென்ன சௌகரியங்கள் எல்லாம் கிடைக்கும் என்கின்ற ஒரு சமூகமாக மாறி வருகின்றோம். குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, அம் ஹஸிபுக்கும் அன் தத்ஹுலுல் ஜன்னா, நீங்க லேசா சொர்க்கத்துல போயிடலாம்னு நினைக்கிறீங்களா? வலமா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலோ மின் கப்லிக்கும், சொர்க்கத்துக்கு போறது என்ன லேசான காரியம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? முன்னாடி சென்ற சமூகத்தினர்கள் மஸ்ஸத்தகுல் பஅஸா வ தர்ரா, அவர்களுக்கு நோவினை பிடித்தது, இரும்பு சீப்புகளால் அந்த சமூகத்தினர்கள் உடல் முழுக்க சீவப்பட்டார்கள். அப்படிப்பட்ட நிலைமை வராமல் நீங்க சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைக்கிறீங்களான்னு நம்மை பார்த்து, உம்மத்தை முஹம்மதியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தை பார்த்து அல்லாஹ் தஆலா கேட்கிறான்னா, சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாதை எவ்வளவு கடினமாக இருக்கும். அந்த பாதையில நம்மளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இது போன்ற ஹஜ் உம்ரா அல்லது வேறு சில அமல்கள் எல்லாம் நம்ம லேசாக இலகுவாக செய்துவிட வேண்டும் என்று ஆசைப்படுவதில் என்ன நியாயம் இருக்கின்றது? சொர்க்கத்தின பாதை அவ்வளவு கஷ்டம்னா அந்த பாதையில நம்மளை கொண்டு போய் விடக்கூடிய இது போன்ற அமல்கள் எல்லாம் லேசாக செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது என்று நாம் சிந்திக்க வேண்டும். சலுகைகள் அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். நோம்பினுடைய விஷயம் குறித்து சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் அய்யாமின் உகர், உங்களுக்கு யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தீங்கன்னா அல்லது பயணத்தில் இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க மற்ற நாட்கள்ல நீங்க நோன்பு வைத்துக் கொள்ளலாம் என்று சலுகையை கொடுக்கின்ற ரப்புல் ஆலமீன் சலுகையினுடைய தொடர்ச்சியில சொல்லுவான், இருந்தாலும் அன் தஸூமு கைருல் லக்கும், நான் உங்களுக்கு சலுகையை கொடுக்கின்றேன், நீங்க நோயாளியா இருந்தா பிரயாணத்துல இருந்தா நீங்க உங்களுடைய நோன்பை விட்டுக் கொள்ளலாம், இருந்தாலும் இந்த விஷயத்திலையும் நீங்க நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஃபஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு சிறந்தது என்று சலுகையும் கொடுக்கின்ற ரப்புல் ஆலமீன் அந்த சிரமத்திலும் நாம் அமல் செய்கின்ற பொழுது அந்த விஷயம் அவனுக்கு மிகவும் பிடிக்கும் என்கின்ற ஒரு காரியத்தையும் அல்லாஹ் தஆலா நோன்பினுடைய அந்த சட்டத்தினுடைய பின்னணியில நமக்கு சொல்லித் தர்றான். ஏன்னா இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அமல் செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கூலி உண்டு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இன்னலக அஜ்ருன், நீ ஒரு அமல் செய்யறேன்னு சொன்னா அந்த அமலுக்கு உனக்கு கூலி கிடைக்கும், கதுர நஸ்பிக, எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு நீ அந்த அமலை நிறைவேற்றுகின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு அல்லாஹ் தஆலா கூலி அல்லாஹ் தஆலா அதிகமாக கொடுப்பான். அதனாலதான் குர்ஆன் ஓதக்கூடிய நபர்களை அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூலி குறித்து சொல்லும் பொழுது, ஒரு மனுஷன் சர்வசாதாரணமாக குர்ஆன் ஓதுறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு கூலி கிடைக்கும்.
அதை இன்னொரு மனிதன் வஹுவ அலைஹி ஷாக்குன், அவன் குர்ஆன் ஓதுவதில் சிரமப்படுகின்றான், திக்கி திக்கி என்ன செஞ்சான், குர்ஆனை ஓதுகிறான் என்று சொன்னால் அவன் பட்ட அந்த சிரமத்திற்காக வேண்டி ஃபலஹு அஜ்ரானி, இந்த மனுஷனுக்கு ஒரு கூலின்னு சொன்னா திக்கி திக்கி சிரமப்பட்டு ஓதக்கூடிய அந்த நபருக்கு இரண்டு கூலிகள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொன்னார்கள்னா, எந்த அளவிற்கு நாம் சிரமப்பட்டு அமல் செய்கின்றோமோ அந்த அளவிற்கு அந்த அமலினுடைய வெகுமதி நமக்கு அல்லாஹ் தஆலா மாறி வழங்குவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அலா அதுல்லுக்கும், உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லித் தரேன். அலாமா யம்ஹுல்லாஹு பில் ஹதாயா, அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்ற ஒரு விஷயம், உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரேன். அதே மாதிரி உங்களுடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் தஆலா உயர்த்துவான், அப்படிப்பட்ட ஒரு அமலை உங்களுக்கு நான் சொல்லித் தரேன் அப்படின்னு சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவதாக சொன்னது இஸ்மாவுல் உதுஇ அலல் மகாரி, சிரமமான நேரத்திலும் நீங்கள் உங்களுடைய உழுவை முழுமையாக செய்வது அல்லாஹ் தஆலாவிடத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்கும். எத்தனையோ அமல் இருக்குது, எத்தனையோ அமல்கள் இருந்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமமான நேரத்திலும் நீங்கள் ஒழுவை முழுமையாக செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் என்றால், அப்போ சிரமமான நேரத்துல நாம செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ் தஆலாட்ட ரொம்ப பிரியத்திற்குரிய அமலாக மாறும். இது போன்ற ஹஜ் உம்ரா சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொதுவா பள்ளிக்கு அருகாமையில், ஹரமுக்கு மிக அருகில் அப்படின்ற ஒரு விளம்பரத்தை பார்த்து நாம் என்ன செஞ்சிடறோம், நடக்கிறதுக்கு சிரமப்பட்டு அந்த விஷயத்துல நாம தேர்ந்தெடுத்துறோம். இதோ பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஆர்வம் ஊட்டியது பள்ளிக்கு நடந்து வருவதின் சிறப்பை தான். சஹாபாக்களுக்கு மஸ்ஜித் நபவி பக்கத்துல நிறைய சஹாபிகளுக்கு இடம் உண்டு, சொந்த இடம். ஆனா அந்த சஹாபிகள் அந்த இடத்துல வீடு கட்டல, தூரமா போய் வீடு கட்டினாங்க. அப்ப அந்த சஹாபிகள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, ஏன் பள்ளிவாசல் பக்கத்துல உங்களுக்கு சொந்த இடம் இருக்குது, ஏன் இவ்வளவு தூரமா நீங்க போய் வீடு கட்டுறீங்க என்று கேட்கப்பட்ட பொழுது, நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டிற்கும் அல்லாஹ் தஆலா ஒரு நன்மை எழுதி ஒரு பாவத்தை அழிக்கின்றான். அந்த பள்ளிக்கு அல்லாஹ் தஆலா எப்படி அந்தஸ்தை கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா, உலகத்தில் கட்டப்பட்ட முதல் பள்ளிக்கு நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் பகரமாக அல்லாஹ் தஆலா எந்த அளவிற்கு நன்மையை கொடுப்பான் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சஹாபாக்கள் தூரமா இருந்து பள்ளிவாசலுக்கு வர்றதை விரும்புவாங்க. அதே மாதிரி அசௌகரியங்கள் ஏற்படும் பொழுது, ஹஜ் உம்ராவினுடைய அந்த நேரத்துல அசௌகரியங்கள் ஏற்படும், அதை சகித்துக் கொள்வது கூட அல்லாஹ் தஆலாவிடத்துல அதிக நன்மையை பெற்றுத் தரக்கூடிய காரணமாக இருக்கின்றது. ஹதீஸில் எப்படி ஒரு விஷயம் இருக்கு, மன் சஃபர் அலா ஹுர்ரி மக்கா, பாலைவன பூமி மக்கா, அந்த பூமிக்கு நாம் செல்லுகின்ற பொழுது அங்க கொஞ்சம் உஷ்ணம் அதிகமா, சூடு அதிகமா இருக்கும். ஹதீஸ்ல வருது, அந்த சூட்டை ஒரு மனிதன் பொறுத்துக் கொள்கின்றான். சாஅத்தன், ஒரு மணி நேரம், மன் சபர அலா ஹுர்ரி மக்கா சாஅத்தன், ஒரு மனிதன் மக்காவினுடைய சூட்டை ஒரு மணி நேரம் தாங்கிக் கொள்கின்றான், அந்த சூட்டிலே ஒரு மணி நேரம் பொறுமையாக இருக்கிறான் என்று சொன்னால், தபாஅத அன்ஹு ஜஹன்னம், அவனை விட்டு நரகம் தூரமாகும். மசீரத்த ஆம், ஒரு வருட காலம் அந்த மனிதனுக்கும் நரகத்திற்கும் தூரமாக்கப்படும் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் ஒரு சில ஹதீஸ்கள்ல வருது, சபஈன ஹரீஃபன், 70 அகழிகள் அந்த மனிதனுக்கும் நரகத்திற்கும் தூரமாக்கப்படும். ஹஜ் உம்ராவினுடைய நேரத்துல நாம படக்கூடிய அந்த கஷ்டங்கள், அந்த தங்கும் இடத்துல அல்லது மற்ற சேவைகள்ல இது போன்ற விஷயங்களை நாம் கொள்ளக்கூடிய பொறுமையாக இருக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்தஸ்துகளை நமக்கு மறுமையில் தயார் செய்து வைத்திருக்கின்றான். இது மக்காவிலும் மட்டுமல்ல, மதீனாவிலும் அப்படித்தான். தபூக் யுத்தத்துக்கு போயிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பும் பொழுது பெருமுட்டப்பி படையோட ஊருக்குள்ள வந்தாங்க. இதை பார்த்து அப்படியே ஊருக்குள்ள வரும்போது பாலைவன பூமின்றதுனால எல்லாம் நடந்து வர்றதை பார்த்த உடனே அங்கங்க புழுதி கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அந்த கூட்டத்துல வந்த சஹாபிகள் எல்லாம் அப்படி என்ன சொன்னா தன்னுடைய மேலாடையினால் அப்படியே மூக்க மூடினாங்க, தங்களுடைய மூக்குல புழுதி பெயரக்கூடாது அப்படின்றதுக்காக. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபிகளை பார்த்து அந்த துணியை நீக்க சொல்லிட்டு சொன்னாங்க, இன்ன ஃபீ குபாரிஹா ஷிஃபாஉ மின் குல்லி தா. இந்த மதீனாவினுடைய மண் இருக்கின்றதே, இந்த மண் மட்டுமல்ல, மண்ணிலிருந்து கிளம்பக்கூடிய புழுதியிலும் அல்லாஹ் தஆலா ஷிஃபாவை வைத்திருக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா, எந்த அளவிற்கு அந்த இரு நகரங்களும் ஹரமைன் என்று சொல்லக்கூடிய மக்காவும் மதீனாவும் அதில் நாம் செய்யக்கூடிய அமல்களும், அமல்களுக்கு பின்னால் நாம் படக்கூடிய அந்த அசௌகரியங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைந்த வெகுமதிகளை கொடுக்கின்றான். முழுக்க முழுக்க இது போன்ற விஷயங்களில் ஏமாறாமல் இது போன்ற அசௌகரியங்களை தாண்டி உளப்பூர்வமாக அமல் செய்கின்ற பொழுதுதான் அந்த ஹஜ் உம்ரா செய்ததற்கான முழுமையான பிரதிபலனை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடைந்து கொள்ள முடியும். ஆக ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக அதிகம் ஹஜ்ஜை உம்ராவை நிறைவேற்றக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களை மாற்றி அருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.